ஹாய், இப்போது ரெண்டு நாளாகவே சோசியல் மீடியா எதில் போய் பார்த்தாலும் ட்ரெண்டாக இருக்கிற ஒரே டாபிக் கோவிட் நைன்டீன் வேக்சின் போட்டவங்களோட தான். ஸோ ஃபுல்லாகவே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஃபுல்லாகவே வந்து ஒரு தப்பான கருத்தை பரப்பிட்டு இருக்காங்க. சைடு எஃபெக்டோட தீவிரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பிளட்லாம் வந்து கிளாட் ஆகுது, பிளட் கட்டி கட்டி ஆகுது, இதனால் மாரடைப்பு வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. வேக்சின் வந்து உண்மையாகவே அதோட சைடு எஃபெக்ட் வந்து அதிகமான பேருக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கா, அதோட உண்மைத்தன்மை என்ன, நியூஸ் வந்து எதனால் இப்படி ஸ்ப்ரெட் ஆகுது, கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நல்ல பீக்கில் இருந்த கொரோனா பார்த்தீங்கன்னாக்க, நம்ம வேக்சின் போட்டதுக்கு அப்புறமா தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் படிப்படியாக குறைஞ்சு அது வந்து மியூட்டேஷன் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து நமக்கே தெரியும். இதனால் வந்து நிறையா பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருது, எங்களுக்கும் வருமா அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேக்சினால் வராது, நீங்கள் பயப்படுறதுனால மட்டும்தான் வரும். ஸோ ஹார்ட் அட்டாக்குங்கிறது வந்து வேக்சின் போட்டதுக்கு அப்புறமா இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா இல்லை, இதுக்கு முன்னாடியே வந்து அதிகமாக தான் இருந்துச்சு, அது உங்களுக்கே தெரியும். ஸோ வேக்சின் போட்டதுனால ஹார்ட் அட்டாக் வரும் அப்படின்ற மாதிரி யாரும் வந்து பயப்படாதீங்க. ஸோ அதுக்கான வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே வந்து இதை வந்து ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி இதனால் என்னென்ன சைடு எஃபெக்ட்லாம் வருது அப்படின்றத வந்து அதைத்தான் வந்து இப்போ வந்து டாக்குமெண்டேஷனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ இது வந்து ரொம்ப கொஞ்சம் வைரலாக வந்து போயிட்டுருக்கு. வேக்சின் போட்டு five to forty five days, அதாவது நம்ம தமிழில் வந்து இந்த நிறையா மருந்து எடுக்கிறதெல்லாம் ஒரு மண்டலம் எடுங்க அப்படிங்கிற மாதிரி நாட்டு மருந்துக்கெலாம் சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி வேக்சின் போட்டு நாற்பத்தஞ்சு நாளைக்கு உள்ள, அதாவது பாதிப்பு வருது, அதோட சைடு எஃபெக்ட் காமிக்குது அப்படின்னாலும் அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் உள்ளே வந்து காமிச்சாதான் உண்டு. ஸோ அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து பயப்பட தேவையில்லை. இதுவும் வந்து நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக யாருமே வேக்சின் போட்டிருக்க மாட்டோம். ஸோ வேக்சின் போட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி அதுக்குள்ளே வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இப்போ இதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வந்து வேக்சின் போட்டதுனால தான் நமக்கு வந்து சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வராது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து மீடியாவில் வந்து ஒவ்வொன்றும் ஏதாவது தப்பாக வந்து சொன்னாங்க அப்படின்னா ஒரே சேம் இதை மட்டும் பார்க்காதீங்க. ஒரு நாலஞ்சு சேனலில் போய் பாருங்கள், யாராவது அதை வந்து பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத வந்து பார்த்து தெளிவாகிக்கிறங்க. ஸோ அதான் நல்லது. இப்படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதை யோசிச்சு அதனாலேயே உங்களுக்கு வந்து நிறையா ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ பயப்படாதீங்க. ஒரு லட்சத்தில் அஞ்சு பேருக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வரலாம் அப்படின்னாக்கா ஹார்ட் அட்டாக் வரலாம் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை, அதோட சைடு எஃபெக்ட் வந்து காமிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து உயிரிழப்பும் வந்து அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவுமே வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் வந்து உயிரிழப்புக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. மேக்ஸிமம் வந்து உயிரிழப்பிற்கான வாய்ப்பு வந்து கிடையாது. நான் சொன்ன விளக்கம் வந்து உங்களுக்கு வந்து போதுமானதாக இல்லை, திருப்தியாக இல்லை அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா இன்னும் டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா மிஸ்டர் ஜிகே சேனலில் வந்து இதை டீட்டெயிலாக டாக்டரை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பாருங்கள், உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைக்கும்.